இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு குளியல் பொடி தாங்க அரைச்சிருக்கிறோம்.
இந்த குளியல் பொடியை நான் 2-3 தடவை அரைச்சிட்டு அதை யூஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுத்துருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் கொடுத்துருக்கேங்க. இந்த குளியல் பொடியை நீங்கள் அரைச்சி ஃபேஸ்க்கு போட்டு நீங்கள் தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது மூஞ்சில் இருக்கிற கருப்புகள்லாம் போய் சுருக்கங்கள்லாம் போய் நல்ல கலராக சூப்பராக மினுமினுப்பாக ஆயிடுவீங்க. இந்த குளியல் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம குளியல் பொடி எப்படி அரைக்கலான்னு பார்த்துடலாம்.
இந்த குளியல் பொடி அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன்னு பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள், ரோஸ் இதழ் வந்து 50 கிராம் எடுத்துருக்கிறேன். நாட்டு மருந்து கடையில் தான் இது மொத்தமாகவே வாங்கினேன். எனக்கு மொத்தமாக இந்த பொருட்கள் மொத்தம் வாங்குறதுக்கு எனக்கு 200 ரூபா தாங்க ஆனிச்சு. இப்போ ரோஸ் இதழ் நம்ம வாங்கிட்டு வந்த உடனே நல்லா கை பார்த்துட்டு தூசி எது இருந்துச்சுன்னா நல்லா கை பார்த்து எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 50 கிராம் ஆவாரம்பூ எடுத்திருக்கேங்க. இதுவுமே அதே போல் தூசி எது இருக்கான்னு நல்லா கை பார்த்துட்டு தான் எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகிழம்பூ 50 கிராம் எடுத்திருக்கேங்க. இந்த மகிழம்பூவையும் அதே போல் தூசி எது இருக்குதா என்னன்ட்டு கை பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோரக்கிழங்கு இதுவுமே 50 கிராம் தாங்க எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள் இதுவுமே 50 கிராம்ங்க. நல்ல ஒரு வாசனைங்க, நீங்கள் மிஸ் பண்ணாமல் இதை சேர்த்துக்குங்க. மெயின் பொருளே இதாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூலாங்கிழங்கு இதுவுமே 50 கிராம் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் வெற்றி வேர் 50 கிராம் எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சமாக வீடியோக்காண்டி இதில் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கை பார்த்துட்டு இந்த பேப்பரில் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம காயப்படும் போது சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா காய போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முல்தானி மட்டி, இந்த பொடி வந்து நான் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கியிருக்கிறேன். இதை நல்லா இந்த மஞ்சள் பொடியெல்லாம் அரைச்சிட்டு வந்தால் பிறகு இந்த முல்தானி மட்டி பொடியும் உள்ளே சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இது இப்படியே இருக்கட்டுங்க. இப்போ இதெல்லாம் கொண்டு போய் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு மைசூர் தால்னு சொல்லுவோம் இல்லையா, ரெட் கலரில் இருக்கும் பாருங்கள் துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பு ஒரு அரை கிலோ எடுத்துருக்கேங்க. நல்லா கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். நான் தனியாக இந்த பயறு வகைகளை ஒரு தாம்பழத்தில் மாற்றிக்கிறேங்க. நல்லா காயப்படுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் அரை கிலோ பாசி பயர் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பொருள்லாம் இதில் என்ன பயன், நீங்கள் ஏற்கனவேவும் ஃபேஸ்க்கெலாம் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி கூட தேய்ச்சிருப்பீங்க. இதோட என்ன பயன் இருக்குன்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு அரை கிலோ எடுத்துருக்கிறேன். இந்த 3 பருப்புமே அரை அரை கிலோ எடுத்திருக்கேங்க. இப்போ இதையுமே கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தோட பயன்களுமே உங்கள் எல்லாருக்கும் தெரியுறதுனால நான் தனியாக சொல்ல அவசியம் இல்லைங்க. இப்போ இந்த பருப்புகள் எல்லாத்தையுமேவும் நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம காய வச்சு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நம்ம மஞ்சளில் அரைச்சிட்டு வந்தால் பிறகு நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நான் மேலே கொண்டு போய் நல்லா காய வச்சு எடுத்துக்கிறேங்க.
பாருங்கள், இந்த பயறு வகைகளை ஒன்று போல் நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்து மொட்டை மாடியில் காய வச்சுருக்கிறேன். இந்த பயறு வகைகளை தனியாகவும் நம்ம இந்த பூ வகைகளை வந்து தனியாக ஒரு ட்ரப்பில் போட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா மொட்டை மாடியில் வைக்கிறேன், ஒரு காற்றடிச்சா இது ஃபுல்லாக பறந்து போயிடும். அதனால் நான் ட்ரப்பில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லா அடிக்கிற வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இது அரைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு கம்மியான செலவில் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வெளியில் போய் இந்த குளியல் பொடி வாங்கினோம்னா ஒரு கிலோ 1500 ரூபா ஆகுதுங்க. நம்ம வீட்லேயேவும் இந்த குளியல் பொடி அரைக்கணும்னு சொல்லி நினச்சோம்னா, நான் வந்து எனக்கு 1.75 கிலோ நான் அரைச்சேன். எனக்கு வந்து 650 ரூபா தான் ஆணுச்சு. அப்போ எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள். வீட்லேயேனா நம்ம சுத்தமாகவும் அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா காஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க. வாவ், சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. எங்கள் ஊரில் இந்த குளியல் பொடி அரைக்கிறதுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு 50 ரூபா வாங்குறாங்க. உங்கள் ஊரில் என்ன விலை வாங்குறாங்கன்ட்டு மஞ்சள் அரைச்சவங்க, இந்த மாதிரி குளியல் பொடி அரைச்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த உடனே நம்ம மூடியே வச்சிடக்கூடாது. நல்லா திறந்து இதை நல்லா ஆற விட்டுறணும். இப்போ நம்ம இந்த முல்தானி மட்டி பொடி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கட் பண்ணிவிட்டு இந்த குளியல் பொடியோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடும் போதும் மெதுவாக கலந்து விடுங்க. ஏன்னா கொஞ்சம் பறக்குது, இந்த அதாவது குளியல் பொடி கொஞ்சம் பறக்க ஆரம்பிக்கும். அதனால் மெதுவாக நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே அரைக்கும் போது நம்மளுக்கு நல்லா சுத்தமாகவும் இருக்கும். நம்ம பார்த்து பார்த்து நம்ம குழந்தைகளுக்கு நம்மளுக்கு செஞ்சுக்கலாம். செலவுமே பாருங்கள், கடையில் வாங்குறத விட வீட்டில் அரைக்கிறதுக்கு எவ்வளோ கம்மியான செலவாகுதுன்னு பாருங்கள்.
இப்போ
குளியல் பொடி நம்ம கடையில் போய் வாங்கினோம்னா ஒரு கிலோ 1500 ரூபா ஆகுதுங்க. அதே பொடியை நம்ம வீட்டில் அரைச்சோம்னா 1.75 கிலோவுக்கு எனக்கு வெறும் 650 ரூபா தாங்க வந்துச்சு. அரவு கூலி பொருள் வாங்கினது எல்லாமே சேர்த்து 650 ரூபா தான் வந்துச்சு. நீங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு பார்த்தீங்களாங்க. வீட்லேயே இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு 6 மாதம் 1 வருஷம் இந்த மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த குளியல் பொடியை நல்லா ஆற விட்டுறலாம். இதிலிருந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நான் எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், 2 ஸ்பூன் எடுத்துகிட்டு இதை நம்ம பால் ஊற்றியும் இதை நல்லா கரைச்சிக்கலாம், இல்லை தண்ணி ஊற்றி கூட கரைச்சிக்கலாங்க. இந்த குளியல் பொடியை நம்ம இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நம்ம குளிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு மீதமாக இருக்கிற மொத்த குளியல் பொடியும் ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா இறுக்கி மூடி வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு கெட்டு போகாமல் ஒரு வருஷத்துக்கு கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த குளியல் பொடியை கூட ஒரு ஸ்பூனுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்க்குறேன். பச்சை பால் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் காய்ச்சிட்டேன், அதனால் அந்த பால் சேர்த்துருக்குறேன். ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பால் ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ எனக்கு பால் கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, இன்னும் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன்.
பச்சை தண்ணி கூட ஊற்றி நம்ம கரைச்சி நம்ம குளிச்சுக்கலாங்க. இந்த குளிக்கிறது பார்த்திங்கன்னா சோப்பு நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பொடியை தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு வரணும். இப்போ நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வாரத்தில் 2 நாளைக்கு மட்டும் கொஞ்சமாக இதில் இந்த அரிசி மாவு கொஞ்சம் கலந்து தேய்ச்சி குளிச்சுக்கலாம், நல்லாவே இருக்கும். இந்த குளியல் பொடியை கருப்பாக இருக்கிறவங்க மட்டும்தான் தேய்க்கணும்னு இல்லைங்க. ஒரு சிலர் வந்து நல்லா கலராக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஃபேஸில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பருக்கள்லாம் வந்து கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கும். அதெல்லாம் போகணுமா இந்த குளியல் பொடியை யூஸ் பண்ணுங்கள். நல்லாவே அந்த ஃபேஸில் இருக்கிற அந்த கருப்பெல்லாம் போயிட்டு உங்கள் ஃபேஸ் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ க்ளோயிங்காக சூப்பராக இருக்குங்க. அதை கருப்பாக இருக்கிறவங்களும் நல்லா கலராக மாறிடுவாங்க, கலராக இருக்கிறவங்களுக்கும் இது பயன்படுங்க. இந்த குளியல் பொடி எப்படி அரைக்கணும், எப்படி யூஸ் பண்ணணும்னு எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.